Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம அட்டகாசமான கருவேப்பிலை, நாட்டு கருவேப்பிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது நாள் வரைக்கும் நம்மகிட்ட கொஞ்சம் சின்ன பிளான்ட்டாக தான் வந்துட்டு இருந்தது. இந்த தடவை தான் நல்லா பெரிய பிளான்ட்டாக வந்திருக்குது. நல்லா 3-3.5 அடிக்கு இருக்குது. ஒரு செடி வந்து 3-3.5 அடிக்கு இருக்குது. நமக்கு கருவேப்பிலை இப்போ கொஞ்சம் மெதுவாக வளர்றதான், அது இலைக்காக தான் நம்ம வளர்க்குறோம். ஆனால் மெதுவாக வளரக்கூடிய வெரைட்டி. இதில் வந்து இந்த அளவுக்கு நம்ம ஹைட்டாக வச்சோம் அப்படின்னா, அது கவர் கூட பாருங்கள், நல்ல பெரிய கவரு. இந்த அளவுக்கு நம்ம ஹைட்டாக வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம பறிச்சுட்டே இருக்க முடியும். பொதுவாக ஒரு வீட்டுக்கு ஒரு கருவேப்பிலை மரம் இருந்தாலே மிச்சம்தான், நல்லா வரும். ஆனாலும் சின்ன பிளான்ட்டாக இருக்கும்போது நமக்கு ஒரு 2 கருவேப்பிலை செடி இருந்ததுன்னா நம்ம பறிக்க பறிக்க நமக்கு வந்து தேவையான அளவு கிடச்சிட்டே இருக்கும். கருவேப்பிலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சில கிளைமேட்டில் வந்து நமக்கு நிறைய பூச்சி தாக்குதல் இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வெளியில் நம்ம வாங்குகிற கருவேப்பிலை அவ்வளோ மருந்து அடித்து கொண்டு வருவாங்க. ஏன்னா அதனுடைய இலை பெருகிறதுக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இலைகளில் நல்லா வாசனை இருக்கிறதுக்கும், இலை நல்லா சைஸு பெருசாக வர்றதுக்கு, வாடாமல் இருக்கிறதுக்கு. இப்போது நம்ம கைக்கெல்லாம் வரும்போது 1 வீக் ஆகிடும். அப்போ வந்து வாடாமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி எல்லாமே நல்லா நிறைய மருந்து அடிப்பாங்க. ஸோ அந்த மருந்து வந்து நம்ம டைரெக்டாக அந்த கருவேப்பிலையை பொதுவாக எப்படி பயன்படுத்துவோம்னா, எண்ணெயில் போட்டுருவோம். தாளிக்கிறதுக்கு எண்ணெயில் போட்டோன்னே அது பொரியும். அதை வந்து அப்படியே நம்ம சாப்பிடும்போது அந்த கெமிக்கலினுடைய எஃபெக்ட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். இது வந்து எனக்கு அக்ரியில் நான் ஒரு கோர்ஸ் பண்ணப்போ ஒரு ப்ரொஃபஸர் சொன்னாங்க, கருவேப்பிலையில் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் என்ன பண்ணுறோம், பச்சையாக ஜூஸ் அடித்து கொடுக்குறோம். அப்போ வந்து அதுவுமே அப்படியே டைரெக்டாக நம்ம அந்த மருந்தை உள்ளே எடுத்துக்கிறோம். மற்றதாவது வேக வைக்கிறோம் காய்கறியெல்லாம். இதை நேரடியாக உள்ளே எடுத்துக்கிறதுனால இதில் நிறைய கெமிக்கல் பிரச்சனை இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு கருவேப்பிலை நீங்கள் என்கிட்ட தான் வாங்கி வளர்க்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. எப்படியாவது நீங்கள் எங்கே கிடைச்சாலும் சரி வாங்கி ஒரு 2 கருவேப்பிலை செடி வீட்டில் வளர்த்துங்க. வீட்டு thottam வச்சுருக்கீங்கன்னா. அப்புறம் இன்னொரு பெரிய மூட நம்பிக்கை பார்த்திங்கன்னா, வீட்டில் கருவேப்பிலை மரம் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சும்மாங்க. நம்ம வந்து என்ன என்ன சத்தான பொருட்கள் இருக்குதோ அது எல்லாத்தையுமே வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நல்லா கவனித்து பார்த்திங்கன்னா முருங்கை மரம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, எலுமிச்சை வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் காயக்கல்ப மூலிகைகள். இதையெல்லாம் சாப்பிட்டோம், ரெகுலராக சாப்பிட்டோன்னா நம்ம உடம்புல வந்து எந்த பிரச்சனையுமே வராது. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் உடம்பு. அதை வந்து தடுத்து நம்ம நோயாளியாக எப்பயும் வச்சுருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி இதெல்லாம் பரப்பி விட்டுருக்குறாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. இதெல்லாம் நல்ல அருமையான மூலிகைங்க. வீட்டில் வச்சுருந்து கண்டிப்பாக நம்ம டெய்லி உணவில் சேர்த்துக்கணும். அதனால் நீங்கள் தேவைப்படுறவங்க இந்த கருவேப்பிலை வாங்கிக்கலாம். நம்ம வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். இது வந்து பெரிய பிளான்ட்டு கருவேப்பிலை. வெப்சைட்டில் அநேகமாக சின்னது தான் நான் அப்டேட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அப்டேட் பண்ணி விட்டுறேன். வெப்சைட்லேயும் வாங்கிக்கலாம், நீங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
இந்த மாதிரி நாட்டுக்கு, அதுவும் இது நாட்டு ரகம். இதனுடைய காம்புகள்லாம் பாருங்கள், சிகப்பாக வர மாதிரி இருக்கு இல்லையா? அது கொஞ்சம் அந்த இதில் பச்சையாகவும் இருக்கும். இது நாட்டு ரகம், நல்ல வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. அந்த ஒரு ஒரு கொத்து பறிச்சிங்கனாவே வாசனை அவ்வளோ கமகமன்னு இருக்கும். இதை வந்து நம்ம ஜூஸ் போடுறதுக்கோ எதுக்கு வேணால் உபயோகப்படுத்திக்கலாம். கட்டாயமாக கருவேப்பிலை வீட்டில் வளர்த்துங்க. இதுக்கு பெருசாக உரமெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ரொம்ப வெயிலில் வைக்கக்கூடாது. வளர்க்குறக்கான கண்டிஷன் என்னென்னா, மொட்டை மாடியில் கொண்டு போய் ஒத்த பிளான்ட்டை மட்டும் வைக்கக்கூடாது. இது கொஞ்சம் நிழல் பாங்காக வளரும்போது தான் நமக்கு இலை நிறைய கிடைக்கும். அதனால் கொஞ்சம் நிழல் பாங்காக இருக்கிற இடமா பார்த்து வச்சுக்கோங்க. பாதி நேரம் வெயில், பாதி நேரம் நிழல்னு இருக்கிறது ரொம்பவே சிறப்பு. இதை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.